மத்திய பழங்குடியினர் நல அமைச்சகம் பிரதமரின் ஜன்ஜாட்டி ஆதிவாசி நியாய மகா அபியான் திட்டத்தின் மூலம் பழங்குடியின மக்களுக்கு பாதுகாப்பான குடியிருப்புகளை ஏற்படுத்தி தருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
இயந்திரமயமான வாழ்க்கை முறையில் இருந்து சற்று விலகி தற்போதும் இயற்கை சார்ந்து வாழ்ந்து வருபவர்கள் பழங்குடியினர். மக்கள் நலத்திட்டங்கள் அனைத்தும் அனைத்து தரப்பு மக்களையும் சென்று சேர பல்வேறு வழிமுறைகளை செயல்படுத்தி வருகிறது மத்திய அரசு. அதன் அடிப்படையில் பழங்குடியின மக்களுக்கு பாதுகாப்பான வீடுகள், சுத்தமான குடிநீர், சுகாதாரம், கல்வி மற்றும் ஊட்டச்சத்து உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை உறுதிப்படுத்த பழங்குடியினர் நல அமைச்சகத்தின் மூலம் பிரதான் மந்திரி ஜன்ஜாட்டி ஆதிவாசி நியாய மகா அபியான் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய பழங்குடியின மக்களின் சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்த பாதுகாப்பான குடியிருப்புகளை வழங்கி வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுமார் முப்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். விவசாயம் சார்ந்த தொழில்களை புரிந்தாலும் பெரும்பான்மையான மக்கள் கூலி தொழிலையே வாழ்வாதாரமாய் செய்து வருகின்றனர். இவர்களில் நூற்று எண்பத்தி ஐந்து குடும்பங்களுக்கு இத்திட்டத்தின் கீழ் குடியிருப்புகள் அமைக்க அனுமதி பெறப்பட்டு தற்போது முப்பது வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. நூற்றி ஐம்பத்தி இரண்டு வீடுகளுக்கு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. மத்திய அரசின் பி எம் ஜன்மன் திட்டத்தின் மூலம் வீடுகள் பெறப்பட்டுள்ளதால் தங்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டுள்ளதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
எங்க நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. இரு இருளர் இன மலைவாசி மக்கள். எங்களுக்கு வீடு வசதின்றது எதுவும் இல்லை. நாங்கள் கூரை வீட்டில் தான் வசிச்சுட்டு இருந்தோம். இப்போ மத்திய அரசாங்கத்தால் வீடு கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ வீடு கட்டி பயனடைஞ்சிட்டு இருக்கோம். பாதி வேலையில் இருக்குது. முடிஞ்சதுக்கு அப்புறம் எங்கள் குடும்பத்தோட குழந்தை குட்டிங்களோட நாங்கள் நல்லபடியாக சந்தோஷமாக வாழுவோன்ற நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நாங்கள் கூரை வீட்டில் தான் இத்தனை நாளாக இருந்தோம். இப்போ வீடு கொடுத்ததுனால நல்லா இருக்கிறோம். பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வசதியாக இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம்.
இதுக்கு முன்ன கூரை வீட்டுல இருந்தோங்க. மழை வந்து நிறைய நனைஞ்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருந்தோங்க. இப்போ வந்து இந்த மத்திய கவர்மெண்ட் வீடு கொடுத்ததுனால நாங்கள் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறோங்க.
நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் வீடெல்லாம் ஓலை வீடு தாங்க மேம். எங்களுக்கு வந்து இந்த மத்திய அரசாங்கம் மூலியமா பிஎம் ஜன்மன்ற திட்டத்தின் மூலயமா எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சிருக்கு.
கூலி தொழில் தான் செஞ்சுட்டு இருக்கேன் நான். கவர்மெண்ட் வந்து மத்திய கவர்மெண்ட்டு வீடு கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் பழைய மண் வீட்டு தான் இருந்தோம், கூரை வீடு தான் இருந்தோம். இந்த வீடு கட்டி முடிச்ச உடனே எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
அன்றாடம் கூலி தொழிலையே நம்பியிருக்கும் பழங்குடியின மக்களுக்கு பாதுகாப்பான குடியிருப்பை உறுதி செய்து வருகிறது பி எம் ஜன்மன். டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.